नित्यानन्द गुरुवे पोट्री गुरुब्रह्मश्री नित्यानन्दरे पोट्री। இந்த மாதிரியான நிகழ்வுகளை எடுத்து போடும்போது இது பார்க்கறதோடு மட்டும் விட்டுடாதீங்க பாட்டு சப்ரேட் பண்ணுங்க மெயினாக அவங்களுக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை கொடுங்க இன்னும் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் வரும் அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய அன்பம் தேவை பண் நன்றி வணக்கம் இந்த நம்ம பாடத்தை நம்ம சொல்லி கொடுக்குறோம் இது எதுக்காக சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம பாவங்கள் அழியணும் பாவங்கள் எதுலேருந்து உருவாகுது செயலில் இருந்து பாவங்கள் உருவாகுது இந்த செயலில் இருந்து பா உருவாகுற பாவங்கள் எதில் போய் அது தங்குது அப்படின்னா விந்துல போய் தங்குது அதனால் சொல்கிறாரு மூளை நாடி தண்ணிலே முளைத்தெழுந்த சோதியை மூலாதாரத்தில் விந்து பயிருக்கு நம்ம செய்த நன்மை தீமைகள் அந்த விந்து பையில தான் அடங்குது அந்த விந்து பையிலேருந்து நம்ம ஒரு பெண்ணுக்கிட்ட புனரல் பண்ணும்போது அந்த விந்து பாயத்தில் தான் அந்த குழந்தைக்கு அந்த பாவ புண்ணியம் உருவாகி வழி வருது அப்போ அதை அழிக்கணும் அதை ஏ அழிக்கணும் அது எப்படி ஆகி போய்க்குதுன்னா அந்த பாவம் வந்து கோரையாக முளைச்சி போய்க்குதான் ஏராளமாக அவ்வளோ பாவத்தை பண்ணிட்டு வரணும் அப்போ அதை டெய்லி ஒரு நாள் கட்டணம் அறுத்து போடுறாங்க அப்போ தான் அதை அழிக்க முடியும் இல்லைன்னா அழிக்க முடியும் ஒரே நாளில் நீ அழிக்க முடியாது ஏன்னா சொல்கிறாரு மூல நாடி கண்ணிலே முளைத்தெழுந்த சோதியை நாலு நாழி உம்முள்ளே நாடியே இருந்த பின் பாலனாகி வாழலாம் பரபிரம்மம் ஆகலாம் ஆழமுண்ட கண்டனார் அம்மை பாதம் உண்மை என்று நீ அதோட போய் அதை அதில் இருக்கிற அந்த கோ பாவக்கோரைகளை அறுத்து போட்டினா தெய்வத்தோட கூடி வாழலாம்டா நீ அதை விட்டுப்பட்டு உலகமே வாழ்வுன்னு சொல்லிட்டு சுற்றினா உனக்கு பாவம் தான் சேரும் இது உலகம் எப்படிப்பட்டது அப்படின்னா ஆடு காட்டி வேங்கையை அகப்படும் மாறு போல் மாடு காட்டி என்னை நீ மதிமயக்கலாகுமோ உலகம்ன்றது ஒரு மாடு மாதிரி அழகான மாடு உலகம் இந்த உலகத்தை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மயக்கம் அது மேலே மயங்கி போகிறேன் நான் மயங்கி போய் நான் வீணாக போயிட்டேன் அதனால் சொல்கிறாரு ஆடு காட்டி காட்டில் சிறுத்தையை பிடிக்கணும்னா ஒரு கூண்டில் ஒரு ஆட்டுக்குட்டியை போடணும் அது கையான் கையால் காத்துச்சின்னா சிறுத்தை அதை தேன் வர மாட்டிக்கும் அது மாதிரி என்னை நீ பிடிச்சிடலாமா இந்த உலகம் அப்படின்றார் செவ்வாய்க்கு அதனால் சொல்கிறார் ஆடு காட்டி வேங்கையை அகப்படுமாறு போல் மாடு காட்டி என்னை நீ மதிமயக்கல் ஆகுமோ கோடு காட்டி யானையை கொன்றுரைத்த கொற்றவா காட்டி என்னை வெளிப்படுத்த வேண்டும் என்றார் இந்த மனமன்ற யானையை வந்து நல்ல வழியை காட்டி இதை கொன்றுஊ கொண்டுட்ட இந்த யானை புற்ற யானையை இன்றைக்கி நல்ல வழி காட்டுகிறேன் ஆனால் எனக்கு வீடு காட்டி என்னை நான் யாருன்னு வெளிப்படுத்தணும் அதுக்கு எனக்கு வழியை காட்டுகின்றார் அந்த மாதிரி பாதைகளை நம்ம வகுத்துக்குன்னு நம்ம பயணம் பண்ணோம்னா அது நமக்கும் பயன் தரும் பலருக்கும் பயன் தரும் ஒரு வாழ்க்கை மனிதனுடைய வாழ்வு எப்படின்னா தனக்கு வரைக்கும் வாழறோம் மனிதனே கிடையாது அது ஒரு உயிரினம் தனக்காக வாழறது அது ஒரு உயிரினம் தான் குடும்பத்துக்காக வாழறது அது உயிரினும் ஆனால் உலகத்துக்காக வாழறது மனித இனம் அப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம தேர்ந்தெடுத்து வாழ கற்றுக்கணும் அதெல்லாம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பயணம் பண்ணணும்

மிக மிக சிறப்பான ஒரு நாள் குரு பூர்ணிமா குரு ஒவ்வொருத்தருக்கும் குருநாதர்கள் இருப்பாங்க வாழ்க்கையில் குரு இல்லாமல் இறைவனை அடையிறது வாய்ப்பு இல்லை அப்போ இறைவனை அடையிறது யாரெல்லாம் முயற்சி பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கட்டாயம் குரு வேணும் கண்ணு இருக்கிறதுனால எல்லோரும் கண்ணு தெரியுமானா வாய்ப்பு இல்லை பகலில் இருக்குது நம்ம கண்ணு தெரியுது ஒரு இருட்டில் ஒரு ரூமில் அடைச்சி வச்சிட்டோம்னா கண்ணு இருந்தோம் அங்கே கூட மாதிரி தான் தேடி நட்டு வேண்டியதான் எங்கே எது இருக்குதுலே தெரியல அப்படின்ற மாதிரி ஏன்னா இந்த கண்ணே உலகத்தை பார்க்கறதுக்காக இறைவன் கொடுத்ததே உள்முகமாக பார்க்குறதுக்கு இந்த கண்ணு உதவாது அப்போது எந்த கண்ணால் இறைவனை பார்க்க முடியும்னா புறக்கண்ணால் பார்க்க முடியாது திருவள்ளுவர் சொல்லுவாரே முகத்தில் இருக்கிறது கண்ணுன்னு நினச்சிக்காதுப்பா அது ரெண்டு புண்ணு ஏன்னா அது வந்து உலகத்தை காட்டுமே தவிர ஒரு நாளும் நீ யாருன்றத அந்த கண்ணால் பார்க்கவே முடியாது அப்போ அப்படியாப்பட்ட கண்ணு முகத்தில் இருந்தாலும் அது ரெண்டுமே புண்ணு தான் அதனால தான் பார்க்கறதுலாம் போய் பிடிச்சிங்கன்னு அவசப்பட்டுக்கிறோம் மற்ற எல்லா புலன்களை விட கண்ணுக்கு பவர் அதிகம் எதை பார்க்குதோ அது பின்னாடியே போயிட்டே இருக்கும் அப்போ இந்த கண்ணால் நாம் இறைவனை காண முடியாது அப்போ எந்த கண்ணால் தான் பார்க்கறது அப்படின்னா அகத்தில் நமக்கு ஒரு கன்று இருக்குது அந்த கண்ணு தான் தான் நான் யாருன்னு காட்டி கொடுக்கும் இறைவன் யாருன்றதும் காட்டி கொடுக்கும் அப்படிப்பட்ட கண்ணை ஒருத்தர் காட்டி கொடுக்காம ஒருத்தரை உணர்த்தாமல் நம்மளால் உணர முடியாது அவர் தான் குரு குருன்னு பேர் சொல்லிக்கிறோம் இல்லை ஒரு தொழிலை கடத்து கொடுத்தா கூட இப்போ குரு நீங்கிறாங்க ஆனால் குருன்றவங்க அவங்க அவங்களாம் வாதியார் ஒரு தொழிலை கற்று கொடுத்தாரு அவ்வளோதான் ஸ்கூலில் பசங்களுக்கு ஒரு நாற்பது ஐம்பது பசங்க இருந்தாலும் ஒரு வாதியார் இருப்பார் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுப்பாரு ஆனால் அவர் வாதியார தவிர ஒரு நாள் குருவாக முடியாது குருன்னா என்னன்னா கூனா இருள் குருனா நீக்கிறது ஒரு இருளை நீக்கி வைக்கிறது தான் குரு பாதியாக அந்த கெப்பாசிட்டி இல்லை எங்கே இருக்குது இருள் அப்படின்னா எல்லாம் என் மனசில் இருக்கு வீட்டில் இருக்கிற இருளை நம்ம இப்போ இருட்டாக தான் விளக்கு போட்டோம் இருள் போயிடுச்சு உள்ள இருக்கிற இருளை யார் போட்டுறது அப்படின்னா எனக்கு நான் இருளில் தான் இருக்கிறேன் என் மனசில் இருள் இருக்குதுன்னு ஒருத்தர் சொல்லணும் ஒருத்தர் சொல்லி அதை உணர வச்சு அதை நீக்கிறதுக்கான வழியையும் ஒருத்தர் கற்றுக் கொடுக்குறாருன்னா அவர் தான் குரு பண சம்பாதிக்க சொல்லி கொடுக்குறதெல்லாம் குருவாகிட முடியாது அருள் யார் எப்படி அந்த அருளை நம்மளால் சேர்க்க முடியும் அந்த அகங்கூலிமா இறைத்தாளை போய் சேர முடியும்னு யார் சொல்லிக் கொடுக்குறாங்களோ அவங்க மட்டும்தான் குரு அப்படிப்பட்ட ஒரு நாள் இன்றைக்கி நாள் அப்படிப்பட்ட ஒரு உத்தமமான நாள் குரு பூர்ணிமா இந்த வந்து ஐயா சொல்லுவாங்க ஒன்றை பிடித்தோருக்கு உயர்வு உண்டாம் அந்த ஒன்றை பிடிச்சிட்டா என்ன ஆகணும்னா அந்த ஒன்றை தவிர வேறு உலகம் இல்லைன்ற நிலைக்கு போகணும் அதுதான் ஒன்றை பிடிச்சிக்கிறது அர்த்தம் ஒரு நல்ல வயசு பையன் வாலிபா வயசு அவன் போய் ஒரு பொண்ணை காதல் பண்ணுறான் அதை கூட ஒன்று தான் பிடிக்கிறான் அது வந்து அவனுக்கு முக்தி கொண்டு போயத்துக்கு முன்னாடி முக்தி போ சார் அது இன்னொரு காதல் வர வரைக்கும் அந்த காதல் நிலையாக நிற்கும் இந்த பொண்ணு வேணான்னு சொல்லி இன்னொரு காதல் போயிட்டா அந்த காதல் உண்மையாக இருக்க இந்த காதல் பொய்யாக இருக்கா அந்த மாதிரி நாம் மனசால் நம்ம குருநாதர் அவரோட தாள் அப்படின்னு பிடிச்சதுக்கு பிடிச்சதுக்கப்புறம் இந்த உடம்புல உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் அவர் ஒருத்தர் தான் நமக்கு தெய்வம் அவர் ஒருத்தர் தான் குரு வேறு யாருக்கும் அந்த மனசில் இடம் இல்லை அதை தான் ஒன்றை பிடித்தோருக்கே உயர்வு ஒன்றாக இங்கே கொஞ்ச நாள் இருக்குது அங்கே கொஞ்ச நாள் இருக்குது அங்கே கொஞ்ச நாள் இருக்கிறதுன்னா வாழ்க்கை ஓடிடும் நம்ம ஒரு ஆயிரம் வருஷம் இந்த உலகத்தில் வாழறதுக்கு வாய்ப்பு இல்லை ஐம்பது வருஷம் வாழ்வோடனே தெரியல இப்போ போகிற போக்க பார்த்தா எல்லா வகையிலையும் நம்ம கெட்டு போய்ட்டோம் அது கெட்டு போனதுக்கு காரணம் நம்மளோட உணவு முறைகள் அது எல்லாத்தையும் வெளிநாட்டுக்காரன் காலி பண்ணிட்டாங்க எதெல்லாம் சத்தெல்லாம் அமையதுன்னு போயிட்டு அங்கேருந்து நமக்கு மாத்தையாக கொடுக்குறோம் நம்ம தினமும் சாப்பிட்ட ஒரு பொருள் தான் மஞ்ச கம்பளம் வந்ததுன்னா நம்ம பாட்டிலாம் இறக்குனா மஞ்ச கம்பளை வந்திருக்கு பாட்டி என்ன பண்ணுவாங்க மஞ்சள் அந்த கீழநிலை ஆலையை அரைச்சு சைடில் போரில் கலந்து கொடுத்துருவாங்க ரெண்டு நாள் கொடுத்துட்டோம்னா முஞ்சு போச்சு மஞ்சள் காமலாம் இருக்கிற இடம் தெரியாமல் போடும் ஆனால் இப்போ யாரும் அதை பண்ணுறதில்ல ஏன்னா எந்த பாட்டிக்கு இப்போ தெரியல அது அதனால் என்ன ஆகுதுன்னா இது இவன் என்ன பண்ணுறான் வெளிநாட்டுக்காரன் இதை கொண்டு போய் அவன் அதை மருந்து மாத்திரையாக பவுட்ரு பண்ணி மாதிரி ஆகி அனுப்புகிறான் அதை நம்ம முழுங்கிட்டே இருக்கோம் அந்த மாதிரி நமக்குள்ளே நல்ல விஷயங்களை வெளியே கறவை எடுத்துருக்குறான் ஆனால் நம்மக்கிட்ட நல்ல விஷயம் நமக்கே தெரியல இது உலக அப்படி தான் இருக்கிறோம் ஆன்மீக வாழ்க்கையிலும் அப்படி தான் இருக்கிறோம் அப்போ எங்கே தடுமாற்றம் வருதுன்னா அந்த ஒரு நிலை இதுதான் முடிவும் நான் உள்ளே எப்போ வந்தனோ அந்த முடிவுலேருந்து எந்த காலத்திலையும் நான் தடுமாறாமல் அதையே உடம்புக்குடி மாதிரி இருந்தால் நம்ம கிட்ட இருக்கிற நல்லது நம்ம கிட்டே இருக்கும் கெட்டது மட்டுமே நம்மளை விட்டு வெளியே போகும் அப்போது நம்ம அந்த அளவுக்கு உறுதியாக இருக்கும் சரிங்களா மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்ய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரம்மஸ்ரீ போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லது தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்கள் அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்